ககன்யான் திட்டத்துக்கு முன்பாக ஆளில்லாத மூன்று ராக்கெட்டுகளை அனுப்புவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ககன்யான் திட்டத்துக்காக இதுவரை எட்டாயிரம் பரிசோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன என்றும், இத்திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு மனிதனை விண்ணுக்கு அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டார். ககன்யான் திட்டத்திற்கு முன்பாக ஆளில்லாத மூன்று ராக்கெட்டுகளை அனுப்புவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன என்றும் தெரிவித்தார். பிரதமர் மோடி சொன்னதை போன்று இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்துக்குள் இந்திய விண்வெளி நிலையம் அமைக்கப்படும் என்று கூறிய இஸ்ரோ தலைவர் நாராயணன், இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டின் தொடக்கத்தில் குலசேகரப்பட்டினத்தில் இருந்து ராக்கெட் ஏவப்படும் என்று கூறினார்.
இந்த ககன்யான் திட்டம் வந்து எந்த திட்டம்னாக்கி நம்ம செய்யக்கூடிய ராக்கெட் மூலம் நமது சகோதரர்களை, நமது விண் வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பி வெற்றிகரமாக அனுப்பி அவங்கள திருப்பி கொண்டு வரக்கூடிய திட்டம். இதுக்குள்ள ராக்கெட் வந்து தயாரிப்பு வந்து முழு நிலையில் நல்லா போயிட்டுருக்கு. அப்புறம் இவங்களை வெற்றிகரமாக அனுப்பணுன்னாக்கி ஒரு என்விரான்மெண்டல் கண்ட்ரோல் அண்ட் சேஃப்டி சிஸ்டம்னு சொல்லுவோம். இப்போ ஆள் உள்ளே இருக்குன்னாக்கி temperature, pressure, carbon dioxide, oxygen, relative humidity இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணது. அந்த சிஸ்டம் டெவலப்மெண்ட் நல்லா நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த ராக்கெட்டில் அவங்க இருக்கும்போது ஏதாவது ராக்கெட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்கள சேஃபாக கொண்டு வரணும் பார்த்தீங்களா? அவங்க லைஃப் ரொம்ப முக்கியம். அதுக்காக ஒரு சிஸ்டம், க்ரூ எஸ்கேப் சிஸ்டம்னு சொல்லுவோம். அந்த அதுக்கு டெவலப்மெண்ட் ரொம்ப சக்ஸஸாக முடிஞ்சிருக்கு. இனி வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அவங்கள அனுப்புறதாட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னுக்கு ஆள் இல்லாமல் மூணு ராக்கெட் அனுப்புறதுக்குள்ள திட்டங்கள், அதுக்குள்ள வேலைகள்லாம் நடந்தது. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவங்க சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு முன்னுக்கு வந்து விண் விண் நிலையம் அமைக்கப்படும். அது வந்து மொத்தம் அஞ்சு மாடியூல் கொண்டு போகிறோம். அதில் உள்ள முதல் மாடியூல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் அனுப்புறதுக்கு திட்டம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொடக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொடக்கத்தில் அங்கேருந்து ராக்கெட் அனுப்பப்படும்.